நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருபியோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். இது வரைக்கும் பலவித பெயர்ச்சிகள் பார்த்தோம், மாத பலன் வருட பலன் பார்த்தோம். இப்போ எதிர்வரக்கூடிய சனி பெயர்ச்சி 2025. சார் அது ரொம்ப தூரம் இருக்குது சார், இன்னும் 6 மாதம் இருக்குது. எஸ், 6-7 மாதங்கள் அப்படிங்கிறது நம்மளுக்கு ரொம்ப தூரம் தான். சரி, இப்போ அதுக்குள்ளே நமக்கு ஏதாவது நடக்குமா அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக தான் இந்த காணொலி. சனி இப்போ இருக்கிறது என்றென்றும் மாற்றத்தை எண்ணிக்கொண்டிருக்கும் kumbarasi அன்பர்களே, நண்பர்களே, நமக்கு 3 நட்சத்திரம் இருக்கு. அவிட்டம், சதயம், பூரட்டாதி. அவிட்டம் 2 கால், சதயம் 4 கால், பூரட்டாதி 3 கால். இந்த kumbarasiயில் இருக்கக்கூடியவர்களுக்கு இப்போ கும்பத்தில் தான் சனி இருக்கார். சனி சரியான சந்தர்ப்பத்தை சனி நமக்கு கொடுத்து வச்சிருக்கார். அதுவும் சனி திசை நடக்கக்கூடியது. சனி திசை பல பேருக்கு இப்போ 19 வருஷம் சனி திசை. அந்த சனி திசை நடக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் இப்போ ஒவ்வொரு திசையா நாம பார்ப்போம். இது ஒரு வித்தியாசமான காணொலி தான். சாதாரணமா ஒரு சனி பெயர்ச்சி பார்க்கறதுக்கு, சனியினுடைய பலன் பார்க்கறதுக்கு இல்லாம இது ஒரு வித்தியாசமாக நம்ம பார்க்க போறோம் இந்த காணொலி. என்ன சார் அதில் வித்தியாசம் அப்படின்னா, மனுஷன் அப்படின்னாலே ஒரு எதிர்பார்ப்பு. மனுஷனுக்கு மட்டும் இல்லை, விலங்குகளுக்கும் மிருகங்களுக்குமே எதிர்பார்ப்பு நிறைய இருக்கு. நமக்கு ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன்னா நம்மளுடைய கல்வி, ஞானம் இதெல்லாம் வச்சதுனால எதிர்பார்ப்பும் அதிகமாக இருக்குது. இந்த எதிர்பார்ப்பை எப்படி பூர்த்தி செய்யறது? அடுத்த 8 மாதங்கள் கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம் வரைக்கும் நமக்கு இருக்கக்கூடியது. ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் அது ரொம்ப தூரம் இருக்குது சார் அப்படிங்கிறதுனால அதுக்குள்ளே நம்ம இந்த ராகு சனியனுடைய ஆட்டம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா நமக்கு 2ல ராகு, இன்னைக்கு லக்னத்தில் அல்லது கும்பத்தில் சனி, 4ல குரு, இதுதான் மெயினாக இருக்கக்கூடியது. மற்றவர்கள்லாம் சூரியன், புதன், சுக்கிரன், சந்திரன்லாம் மாறிக்கொண்டே இருக்கக்கூடியவர்கள். இன்னும் ஒன்றே ஒன்று கேது, 8ஆம் இடத்தில் கேது, 2ல ராகு, 8ல கேது. இந்த சனி கும்பத்தில் ஏழாம் நாட்டு சனியில மத்தியம சனி அப்படின்னு சொல்லுவாங்க. வாட்டி வதைக்கக்கூடியது ஒரு சனி. ஆனாலும் அதில் கொஞ்சம் ரிலீஃப் இருக்குது சார், அதை நாம் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா நமக்கு உழைப்பு அதிகமாக இருக்குது, வேலை அதிகமாக இருக்குது அப்படின்னா கூட கொஞ்சம் ரிலீஃப். ஏன்னா சனி தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார். மற்ற இடத்துல இருக்கிறத விட தனி கும்பத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது உத்தமமான ஒன்று. என்னதான் சொன்னாலும் சரி, தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கிறதுனால அதிகமாக கெடுக்க மாட்டார், அவ்வளோதான்.
வேலை அதிகமாக வாங்குவார். நாம் என்ன செஞ்சாலும் அது கவர்மெண்ட்டில் இருந்தாலும் சரி, கார்பரேட்டில் இருந்தாலும் சரி, ஒரு நிம்மதியே இருக்காது. ஃபஸ்ட்டு எவ்வளோதான் நான் செய்கிறேன், உங்களுக்கு ரெக்கக்னிஷனே கிடைக்க மாட்டேங்குது சார். நானும் கிட்டத்தட்ட 2 வருஷமாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன் வெளிநாடு போகணுன்னு. எனக்கு விசாவும் கொடுக்க மாட்டேங்கிற, கம்பெனியிலேருந்து வரமாட்டேங்கிறது, ஒரு ப்ரமோஷன் கூட கிடைக்க மாட்டேங்கிறது. எஸ், இதையெல்லாம் ஆட்டி வதைக்கக்கூடியவர் சனி, ஒத்துக்கிறேன். சரி, இந்த 8 மாதத்தில் ஏதாவது நம்மளுக்கு ரிலீஃப் கிடைக்குமா அப்படின்னா முதல்ல அவிட்ட நட்சத்திரம் பார்த்துக்கலாம். நம்ம அவிட்ட நட்சத்திரம்னு எடுத்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு முதல்ல அவிட்டம் வந்து மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டம் செவ்வாயினுடைய திசையில தான் நம்முடைய லைஃப் ஆரம்பிச்சிருக்கும். செவ்வாய் ஒரு 3 வருஷம் 4 வருஷம்னு வச்சுருந்தா அடுத்தது இருக்கக்கூடியது ராகு ஒரு 20, அடுத்தது 16, கிட்டத்தட்ட ஒரு 25லேருந்து 35 வயசு வரைக்கும் இருக்கக்கூடியவர்களுக்கு இப்பொழுதைக்கு குரு திசை நடக்கும். இந்த குரு 4ஆம் வீட்டில் இருக்கார். அது 4ஆம் வீட்டில் இருக்கிறது ரிஷபத்தில் சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கார். சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய குரு வீட்டில் தான் ராகு இருக்கார். அந்த ராகு குருவை 3ஆம் பார்வையாக பார்க்கிறார். அதனால இது வரைக்கும் நமக்கு தள்ளி போய் கொண்டிருந்த, அதாவது வீடு மனை வாகனம் வாங்கணும் அப்படின்னு சார், ஒரு அட்லீஸ்ட் ரெண்ட்டுக்கு வீடு பார்க்குறேன் அதுவே அமைய மாட்டேங்கிறது, தள்ளி போயிட்டுருக்கு சார் அப்படின்னு சொல்கிறவங்க நான் கேட்டிருக்கேன். ஆனால் இந்த 6 மாசத்தில் அது அமையுமா அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான் எகைன். ஏன்னா ஒன்று நமக்கு நீர்நிலை விஷயமா அதை தள்ளி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சார் இந்த இடத்துக்கு போனீங்கன்னா தண்ணியே இருக்காது சார் அப்படின்னுவாங்க. இங்கே தண்ணி தேங்கக்கூடிய இடம் சார், இது வேண்டாம் வேண்டாம், வேறு நல்ல வீடாக பாருங்க அப்படின்னு இப்படியாக தள்ளி போய்கொண்டே இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம எங்கேயாவது ப்ரமோஷன்லேயோ டிரான்ஸ்ஃபர்லேயோ போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் சரி இன்னும் ஒரு 6 மாதம் போட்டோம், வீடு அப்புறம் மாற்றிக்கலாம், இப்படியெல்லாம் தள்ளி போகக்கூடிய சான்ஸ் இருக்குது. ஏன்னா அடுத்தது 3ஆம் பார்வையாக சனி நம்முடைய 12ஆம் இடத்தை பார்க்கிறார். அது வந்து செவ்வாயினுடைய வீடு. 12ஆம் இடம் 3ஆம் இடத்தை பார்க்கிறார், அது செவ்வாயினுடைய வீடு. அந்த செவ்வாய் எங்க இருக்கார் அப்படிங்கிறத பொறுத்து தான் நமக்கு வீடு அமையுமா அமையாதா அப்படிங்கிறது. இதில் இன்னொரு சின்ன விஷயம், நாம் எதிர்பார்ப்பது நடக்குமா அப்படிங்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த 6 மாசத்துக்கு பல்ல கடிச்சுட்டு இருக்கிறது அப்படிங்கிறது எனக்கு என்னமோ சரின்னு படுறது. ஏன்னா நாம் ஒன்றும் வாழ்க்கையில் பார்க்காததில்லை, கஷ்டங்கள் பார்க்காததில்லை, ஏற்றத்தாழ்வுகள் பார்க்காததில்லை. அதனால் இந்த ஒரு 6 மாதங்கள் சரி என்னென்ன நடக்கும்னு பார்க்கலாம். ஏன்னா குரு திசையில் இருக்கக்கூடியது குரு தனக்கு 3ஆம் வீட்டில் இருக்கார், இன்னொரு இதுக்கு பார்த்தா 6ஆம் வீட்டில் இருக்கார். தனுர் ராசிக்கு பார்த்தா 6ஆம் வீட்டில் உட்காந்துருக்கார்.
அவர் உட்கார்ந்திருக்கிற இடம் சுக்கிரனுடைய இடம். சுக்கிரனுக்கும் குருவுக்கும் ஒத்துவரே ஒரு இது, அசுரகுரு, அவர் தேவகுரு. ஸோ அவருடைய வீட்டில் போய் இவர் உட்கார்ந்துருக்கச்சே ரெண்டு பேரும் எப்படி இருக்கும்? அடிச்சுட்டு தான் இருப்பாங்க. அதனால் இப்போ இந்த குரு திசை நடக்கிறவளுக்கு அவ்வளோவா சுமாராக தான் இருக்கும்னு சொல்லலாம். அடுத்தது சனி திசை. சில பேருக்கு அவிட்ட நட்சத்திரத்தில் அல்லது சதய நட்சத்திரத்தில் சனி திசை இருக்கக்கூடியவர்கள். ஏன்னா சனி நமக்கு கும்பத்தில் இருக்கார், அவனுடைய தசை தான் நடக்கிறது, உன்னுடைய தசை தானப்பா நடக்கிறது, கொஞ்சம் கவனிச்சிக்க கூடாதா அப்படின்னா சனிக்கும் யமனுக்கும் இந்த ஏற்றத்தாழ்வே கிடையாது. நீ என்ன செய்றியோ அந்த கர்மா நீ அனுபவிப்ப அப்படிங்கிறதுல ரெண்டு பேரும் ஒரே மாதிரியானவர்கள். அதனால இந்த சனி தசை எப்படி இருக்கும் அப்படின்னா, ஏன்னா தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கிறதுனால சனி அவ்வளவா நம்ம பாடுபடுத்த மாட்டான். ஆனால் ரெண்டாம் இடத்துல ராகு நாமளே வாங்கி கட்டி கொள்ளுகிற மாதிரி இருக்கும். சில விஷயங்கள்ல தேவையில்லாத நாக்கை நீட்டி தேவையில்லாத விஷயங்களை பேசி ஒரு ப்ரமோஷன் வர்றபோது நம்ம திடீர்னு யாரையாவது எதையாவது பேசி வைப்போம். அந்த மாதிரி சூழ்நிலைகள் இல்லாமல் கொஞ்சம் பொறுமை காத்திருந்தோமே ஆனால் அந்த பொறுமை காத்த இடத்துலெல்லாம் நமக்கு பலன்கள் இருந்திருக்கும். பொறுமை இல்லாத இருந்திருக்க இடங்களெல்லாம் நமக்கு பலன் இல்லாமல் இருந்திருக்கும். அவ்வளவுதான். ஆனால் சனி என்ன செய்வார் அப்படிங்கிறத விட என்ன செஞ்சார் அப்படின்னா நிறைய செஞ்சிருக்கார். அதையும் நம்ம ஒத்துக்கணும். ஏன்னா நிறைய இடத்துக்கு சான்ஸ் வாங்கி கொடுத்துருக்காரு. அந்த சான்ஸை நம்ம எப்படி சான்ஸ் இருக்குது அப்படின்னா, கிட்டத்தட்ட 2 வருஷமா வேலை இல்லாத நமக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்கார். பல பேருக்கு இந்த இடத்துல வேலை கிடைச்சிருக்கும். ஆனால் அந்த வேலை திருப்திகரமாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் இருந்திருக்காது. ஆனால் வேலை கிடைச்சிருக்கும், ஒரு ஊதியம் கிடைச்சிருக்கும். இன்னும் சொல்ல போனோம்னா இந்த மெடிக்கல் ரெப்புன்னு சொல்லுவோம். அந்த மெடிக்கல் ரெப்பு நாள் பூரா சுற்றி வருவாங்க. கிட்டத்தட்ட காலைல ஆரம்பித்தா ஈவினிங் வரைக்கும் சுற்றி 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 டாக்டரை பார்க்கணுன்னு. அந்த உழைப்பை அவர்கள் போடுவதற்கு சில சந்தர்ப்பங்களில் டாக்டரை பார்க்க முடியாது, இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வான்னு ராமன் சொன்ன மாதிரி சொல்லி அனுப்புகிற டாக்டர்கள் உண்டு. ஆனால் இந்த 6 மாசத்துல அவர்களுக்கு ஊதியம் கிடைத்திருக்கும். நிறைய உழைப்பை போட்டவர்களுக்கு அதற்கு தகுந்த ஊதியம் கிடைச்சிருக்கும். அடுத்தது இந்த ப்ரமோஷன் கிடைக்குமா சார்? ஏன்னா அடுத்து வரக்கூடியது புதனுடைய திசை. நமக்கு அந்த புதன் திசை 6 மாசத்துல வரப்போறதில்லை. சில பேருக்கு இருக்கக்கூடிய சனி திசை 10 வருஷம் இருக்கலாம், இன்னும் 12 வருஷம் இருக்கலாம். அடுத்து 2 வருடத்துல அது சனி தன்னுடைய சொந்த வீட்டை விட்டு குருவனுடைய வீட்டுக்கு போயிட்டார்னா 6 மாதம் கழிச்சு நமக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். சார் இதுக்குள்ள நான் என்ன பண்ணணும்? அவிட்ட நட்சத்திரக்காரர்கள், சதய நட்சத்திரக்காரர்கள் இன்று சனி திசையில் இருக்கக்கூடியவர்கள். இந்த சனி திசை எப்படி சார் எனக்கு ஏதாவது கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்காதா, அதுக்கு நான் ஏதாவது பண்ண மாட்டேனா அப்படின்னா, நிச்சயமாக நமக்கு ரிலீஃப் கிடைக்கும். போகிற இடத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம யாருக்காவது சாதம் வாங்கி கொடுக்கறது, சோறு வாங்கி கொடுத்தல் அப்படின்னு வச்சுப்போங்க. சோறு அப்படின்னா அது வந்து கருப்பு சேர்ந்ததா, அதாவது இப்போ தயிர் சாதம் வாங்கி கொடுக்கணும்னா தாளிச்சு கொட்டிய தயிர் சாதமாக யாருக்காவது 2 பாக்கெட் வாங்கி கொடுக்கறது. சில பேர் சொல்கிறாங்க இப்போது, சார் யாருமே சாதம் வாங்கவே மாட்டேங்கிறாங்க, சாப்பாடு வேண்டாம் பைசாவை கொடுத்துரு பைசாவை கொடுத்துருன்னு சொல்கிறாங்க சார், என்ன பண்ணுறது? அதற்கு ஒரு சின்ன விஷயம் இருக்குது. ஒரு 100 ரூபாய் 200 ரூபாயில் கருப்பு கலந்த டிஷர்ட் ஏதாவது கிடைச்சுன்னா அவருக்கு வாங்கி ஒரு 3 பேருக்கு தானம் பண்ணுங்க. டிஷர்ட்டு கருப்பு கலந்த கலரில் டிஷர்ட் வாங்கி நீங்கள் தானம் பண்ணீங்கன்னா கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். நான் பெரிய ரிலீஃப் கிடைக்கும்னு சொல்ல மாட்டேன், கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி இன்னொன்று, அவிட்டம் சதய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள், சனி திசையில் இருக்கக்கூடியவர்கள், இந்த மேஜர் திசை 20 வருஷம் கிட்டத்தட்ட 35லேருந்து 55 வரைக்கும் இருக்கக்கூடியவர்கள் தான் நம்மளுக்கு மெயின். அந்த திசையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த சனி, கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி, ஏழை நாட்டு சனி, பாதகத்தை உண்டாக்கக்கூடிய சனி ரிலீஃப் கொடுக்கறதுக்கு முதல்ல ஒன்று சொன்னேன். அடுத்து இரண்டாவது, சனிக்கிழமைகளில் ஈவினிங் 7 to 8 Saneeswaran கோவிலுக்கு சென்று, ஏன்னா கருப்புல இருக்கக்கூடிய பேசிக்காவே நம்முடைய கோயில்களில் எல்லாமே மூலவர் வந்து கருப்புல தான் இருப்பாங்க, கருப்பு கல்லில் தான். அதனால் அவருக்கு எங்கேயாவது அபிஷேகம் செய்ய முடிந்தால் அபிஷேகம் செய்யுங்கள். எது வேணாலும் இருக்கலாம், ஒரு தண்ணீர் அபிஷேகம் செய்தால் கூட அது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகத்தான் இருக்கும். அடுத்தது மூன்றாவதாக ஈவினிங் 7 to 8 நவகிரகத்தை ஒரு 9 சுத்து, 8 அல்லது 9 சுத்து. ஏன்னா 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு, 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது, 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு, இவர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு வேணும். அதனால அந்த நவகிரகத்தை ஈவினிங் 7 to 8, 8 அல்லது 9 சுத்துக்கள் நவகிரகத்தை வலம் வந்து வெளியில வந்து யாராவது கேட்டாங்கன்னா நாணயம் போடுங்க, பைசா கொடுக்காதீங்க. வெளியில வரச்சே நம்ம கிட்ட இருக்கிற நாணயம் 50 பைசா, 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா, 10 ரூபாய், இந்த நாணயங்கள் எல்லாமே இரும்பில் செய்யப்பட்டது. அதனால அந்த நாணயங்களை தானம் கொடுங்கள். கேட்டவர்களுக்கு தானம் கொடுத்து வந்தேன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 வாரம் இந்த மாதிரி செஞ்சு வந்தோம்னா நிச்சயமாக இந்த ஏழரை நாட்டு சனி நம்மளை அவ்வளவாக பாதிக்காது. அதிலிருந்து ரிலீஃப் நமக்கு கிடைக்கும். அடுத்தது புதன் திசையில் இருக்கக்கூடியவர்கள், அவிட்டம் சதயம் இவர்களுக்கு புதன் திசை வருவது அப்படிங்கிறது 40 வயசுக்கு மேலே இருக்கும். அதுவே பூரட்டாதி நட்சத்திரத்தில் 3 கால்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு புதன் திசை வர்றது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 20 30 வருஷத்துலேருந்து 40 வருஷம் வரைக்கும் இருக்கும். 30லேருந்து 45 வயசு வரைக்கும் இருக்கக்கூடியவர்களுக்கு தான் புதன் திசை பூரட்டாதி நட்சத்திர கும்பராசிக்காரர்களுக்கு வரும். இந்த புதனுக்கு புதன் நமக்கு 5ஆம் வீட்டுக்குடையவன், 8ஆம் வீட்டுக்குடையவன். அந்த 8ஆம் வீட்டுக்குடைய புதனுடைய வீட்டில் தான் இப்போதைக்கு குரு இருக்கார். ஞானக்காரகன், ஞான மோட்சக்காரகன் என்று சொல்லக்கூடியவர்கள் இரண்டு பேரும், அதான் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கனெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால கேது நாம் செய்யக்கூடியது புதனுக்கும் கேதுவுக்கும் நாம் ஏதாவது செய்ய முடியுமா? ஏன்னா புதனுடைய அம்சமாக விளங்கக்கூடியது பெருமாள். பெருமாளை நாம் சனிக்கிழமைகளில், ஏன்னா சனியினுடைய ஏழு நாட்டு சனி, அதனால சனிக்கிழமைகளில் ஈவினிங் 7 to 8 அந்த சனிக்கிழமைகளில் நம்முடைய நட்சத்திரம் வந்தால் மிக மிக உத்தமம். நட்சத்திரம் வரலனாலும் கவலைப்படாதீங்க. ஈவினிங் 7 to 8 சென்று பெருமாளை வணங்கி வாருங்கள். இது முதல்ல. அல்லது சனிக்கிழமைகளில் ஈவினிங்லேயோ மார்னிங்லேயோ ஒரு அரை லிட்டர் பால் சென்று இந்த கோவிலில் இருக்கக்கூடிய நாகர் அப்படின்னு சொல்லுவாங்க, நாகருக்கு அபிஷேகம் செய்து வாருங்கள். கேது அது ஞானமோட்சக்காரகன், அதனால் அந்த நாகருக்கு அந்த பூஜாரி கிட்ட ஒரு அரை லிட்டர் பாலை கொடுத்துட்டு கிட்டத்தட்ட ஒரு சனி அப்படிங்கிறதுனால 8 வாரங்கள் செஞ்சு வந்தோம்னா நமக்கு பயங்கர ரிலீஃப் கிடைக்கும். இந்த சனி திசையினால் அல்லது சனி ஏழு நாட்டு சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்பு இந்த புதன் திசையில் நமக்கு புரட்டாதி நட்சத்திரம் கும்பராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்பு என்பது குறையும். விலகும் என்று நான் சொல்ல மாட்டேன், குறையும், நிச்சயமாக குறையும். ஏன்னா நமக்கு இன்னைக்கு 10,000 ரூபா செலவு இருக்கு அப்படின்னா எதுவுமே வரல, ஏதாவது வராதான்னு எதிர்பார்த்துட்டு இடத்துல ஒரு 5,000 ரூபா வந்ததுன்னா ஒரு பெரிய விஷயம்தான் அது. அந்த மாதிரியான ரிலீஃப் நமக்கு கிடைக்கும். அதுவும் மெயினாக இந்த திரை இசை சம்பந்தப்பட்டது, அதாவது சின்ன திரை பெரிய திரையில் இருப்பவர்களுக்கு அல்லது அதற்காக வேலை தேடி அலைந்து கொண்டிருப்பவர்களுக்கு, அவர்கள் மெயினாக யாரையாவது பார்க்க போகச்சு கருப்பு நிறத்தில் உடை அணிந்து செல்வது மிக மிக ஏற்றத்தை தரக்கூடும். நிச்சயமாக அது நமக்கு நன்மையை தரக்கூடும். கையில் ஒரு கயிறு கட்டிக்கோங்க. திருப்பதிக்கு போனால் கருப்பு கயிறு கொடுப்பாங்க. அந்த கருப்பு கயிறை கையில் கட்டிக்கோங்க. தயவு செஞ்சு காலில் கட்டாதீங்க. கருப்பு கயிறை காலில் கட்டிக்கோங்க. சனி திசை இருப்பவர்கள் கிட்டத்தட்ட அவிட்டம் சதயம் இருப்பவர்களுக்கும் அதே மாதிரி தான் புரட்டாதி சனி திசை இருப்பவர்கள் இந்த சனியனுடைய ஏழு நாட்டு சனியனுடைய போது யாரையாவது சந்திக்கும் போது இதை இரண்டையும் செய்து வந்தோம் ஆனால் நமக்கு ஏற்றமும் மாற்றமும் நிச்சயம் உண்டாகும். அடுத்தது புரட்டாதி நட்சத்திரத்தில் நம்ம புதன் பார்த்தோம், அடுத்தது கேது. புதனும் கேதுவும் கிட்டத்தட்ட 17 25 வருடங்கள் இருக்கக்கூடியது அவர்கள். அதற்கு அடுத்தது தான் நமக்கு சுக்கிரதசை வருது. சுக்கிரதசை 20, 20, 30, 30, 30, 40, 50 வயசுல வரக்கூடிய சுக்கிரதசை. இந்த சுக்கிரன் இங்க உச்சமாக இருக்கிறான். நமக்கு மீனத்திலே சுக்கிரன் உச்சம். அந்த சுக்கிரனுடைய இடத்துல தான் குரு இருக்கார். அதனால வியாழக்கிழமைகளில் ஈவினிங் 4 to 5 போய், ரொம்ப கஷ்டம் சார், 4 to 5 நான் வேலைக்கு போகிறேன், என்ன பண்ணுறது, எனக்கு ஒன்றுமே செய்ய முடியலையே அப்படின்னா கவலைப்படாதீங்க. ஈவினிங் 7 to 8 நவகிரகத்தை வணங்கி வாருங்கள். 8 வாரம் ஈவினிங் 7 to 8 நவகிரகத்தை வணங்கி வந்தால் நமக்கு நாம் நினைத்தது நடக்கும். நிச்சயமாக நவகிரகம் நமக்கு அருள் செய்யும். வேறொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.